Taste Daily. Taste the Daily.
மத பிரச்சாரங்களை நீங்கள் பஜனை மடத்துல பண்ணலாம், மத பிரச்சாரத்தை நீங்க கோவில்ல பண்ணலாம், மத பிரச்சாரத்தை இந்த மாதிரி அனுமதி வாங்கி கூட்டம் போட்டு நீங்க பண்ணலாம். மத பிரச்சாரத்தை கிறிஸ்தவர்களாக இருந்தால் தேவாலயங்கள்ல பண்ணலாம். அவங்க என்ன பண்றாங்கன்னா, ஆர்எஸ்எஸ் அஜெண்டா மகாவிஷ்ணு போன்ற கயவர்களை உருவாக்குவது, மகாவிஷ்ணு போன்ற பரம்பொருள் ஃபவுண்டேஷன் போன்ற விசங்களை உருவாக்குவது தான் ஆர்எஸ்எஸ் ஓட வேலை. கல்வியாளர்கள் கூட இந்த கயவருக்கு சர்டிபிகேட் கொடுக்கறாங்கன்னு சொன்னா அந்த இடத்தில்தான் இவரை போன்றவர்களை பள்ளிக்குள் அனுமதிக்க மாட்டோம் என்ற தமிழ்நாடு அரசினுடைய மிக சீரிய சிறந்த செயல்பாட்டை பாராட்டுவதற்கு நாம் கடமைப்பட்டிருக்கிறோம். அப்படி என்ன அவர் பண்ணிட்டாரு? அவர் பண்ணதுல என்ன தப்பு? நிறைய பேர் நான் முன்னாடியே சொன்ன மாதிரி கடவுள் நம்பிக்கையாளர்களுக்கே கொஞ்சம் நெருக்கடி இருக்கும். இது என்ன திகாக்காரவங்க எதிர்க்கிறாங்கன்னு பார்த்தா திமுகவும் எதிர்க்குது.
பள்ளிக்கூடத்தில் பேசணும்னு சொல்லி அது அந்த அதுக்கு அனுமதி என்ன அனுமதிச்சது யார்? நீங்கள் பேசுவார், நீங்கள் அதுக்கு ஏற்பாடு பண்ணி கொடுக்கணும்னு சொன்னதே கல்வி அமைச்சர் தான். அன்பில் மகேஷ் பொய்யாமொழி தான் வந்து அவர் தான் வந்து இதுக்கு ஏற்பாடு பண்ணவர். அவர் தான் அதிகாரிக்கு சொல்லியிருக்காரு, அதிகாரிகள் ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. அவர் பேசியிருக்காரு. அவர் என்ன பேசிட்டார்? தப்பா என்னத்தை பேசினார்?
அந்த மாற்றுத்திறனாளிகள் குறித்து பேசினது வந்து.
மாற்றுத்திறனாளிகளை பற்றி என்ன பேசினார்? அதாவது நொண்டி கூனு குருடு பேடு நீங்கி பிறத்தல் அரிதுன்னு சொல்லி ஔவையார் பாடியிருக்காங்க. இதை மாதிரி அவர் ஏதாவது சொன்னாரா? இல்லை ஏதாவது ஒரு வார்த்தையை அவர் பயன்படுத்தினாரா? இல்லை அதுக்கு அது அந்த சப்ஜெக்ட் அங்கே எங்கே வந்துச்சு? முத மாற்றுத்திறனாளிகளுக்கு இதுக்கு என்ன சம்மந்தம்? நானும் ஒரு மாற்றுத்திறனாளி தாங்க, நான் கேட்குறேன், அதில் என்ன சொன்னார்? போன ஜென்மத்தில் என்ன தப்பு பண்ணியிருந்தால் இந்த ஜென்மத்தில் நம்ம அனுபவிப்போம், அதானே? இல்லை இந்த ஜென்மத்தில் நம்ம தப்பு பண்ணோன்னா அடுத்த ஜென்மத்தில் அனுபவிக்க வேண்டியது இருக்கும். அதனால் நீங்கள் இந்த ஜென்மத்தில் நல்லது பண்ணுங்கன்னு சொன்ன இது என்ன? இதில் என்ன தப்பு இருக்குது? எனக்கு நான் இந்து மதத்தை நான் பின்பற்றுறேன். அந்த ஆள் வந்து ஏதோ கிறிஸ்தவ மதத்துக்கு நீங்கள் ஒரு விஷயத்தை பாருங்கள், இந்த கண்ணு தெரியாதவங்க, கா வாய் பேசாதவங்க, என்ன மாதிரி உடல் ஊனமுற்றவர்கள், இந்த மாதிரிப்பட்டவங்க யாராவது ஒருத்தர் தப்பி தவறி ஏதாவது கிறிஸ்தவ மிஷினரி கும்பல்கள் நடத்தக்கூடிய ஏதாவது ஒரு அமைப்பு போயிட்டான்னா செத்தான், அதோட கிறிஸ்டின் தான். ஐயப்பனே உள்ளே போவான், அப்புறம் ஜார்ஜியா தான் இருப்பான். அவன் ஒரு காலமாக அப்புறம் ஐயப்பனை திரும்பி வந்துட மாட்டான். அங்கே உள்ளே போயிட்டான்னு அங்கே வந்து நாங்கள் உதவி பண்ணுறோன்னு சொல்லுவாங்க. அதுக்கு வந்து மத்திய அரசு நிதி உதவி, மாநில அரசு நிதி உதவி, வெளிநாட்டு நிதி உதவி, இதெல்லாம் வச்சு அங்கே ஒரு கொள்ளை கூட்டம் அந்த இது வியாபாரம் பார்த்துட்டு இருக்கு. கன்னியாகுமரியிலேருந்து ஆரம்பித்து நிறைய நடக்கு. எனக்கு நான் அதை அதில் நேரடியாகவே பாதிக்கப்பட்டால எனக்கு தெரியும். இந்த இதெல்லாம் நடந்துட்டு இருக்கு. இந்த சங்கருங்கிற இந்த தமிழ் ஆசிரியர் அவர் எதில் பிஹெச்டி பண்ணியிருக்காரு? எதில் பி சமூக நீதியா? சமூக நீதிக்கு எதுக்கு? அவர் கிறிஸ்டின் சார், சர்டிஃபிகேட் இந்துன்னு வச்சிருக்காரு. அங்கேயே முடிஞ்சு போச்ச கதை. அப்போ இவர் வந்து இவரை வந்து மாற்றுத்திறனாளிங்கிறதுனால, மாற்றுத்திறனாளி யார் சார்? ஊனமுற்றோர். பித்தலாட்ட வார்த்தை சார் மாற்றுத்திறனாளி. இவர் மாற்றுத்திறனாளி தானே சார். இன்னொரு திறன் இவர்கிட்ட இருக்கல சார். ஒரு டாக்டரேட் பண்ண வரல சார். இவர் எதுக்கு சார் இவர் வந்து கண்ணு தெரியாதவன் ஏன் இவர் நினைக்கிறாரு? அவரை இவ்வளோ உயரத்துக்கு போயிட்டார்ல சார். அரசாங்க பள்ளிக்கூடத்தில் ஆசிரியர் சார், நல்ல வசதியான வாழ்க்கை தானே வாழ்ந்துட்டு இருக்காரு. அப்புறமா இன்னமும் அந்த தாழ்வு மனப்பான்மை இவர் இருக்குன்னா இவர் என்னத்தை இவரு போய் இல்லை டாக்டரேட் எதில் பண்ணியிருக்காரு? சமூக நீதி போய் பண்ணியிருக்காரு. இப்போ பண்ணி என்ன புண்ணாக்கு இது?
முதல்ல வந்து அடிப்படையில மனசளவுல அவர் வந்து அப்ப அவர் அப்படி நினைச்சிருக்காரு, அப்படிதானே? போன ஜென்மத்துல வந்து நான் வந்து ஏதோ பாவம் செய்திருக்கேன், அதனாலதான் எனக்கு இந்த வருஷம் இந்த ஜென்மத்துல கண்ணை பிடிங்கிட்டான் கடவுள்னு அப்படி நம்புறாரு அவரு. நீங்க முத கிறிஸ்டின், அங்கேயும் இல்லை. அப்புறம் எதுக்கு திட்டமிட்ட வேலை சார்? அந்த ஆளு இதை மாதிரி நிகழ்ச்சி எல்லாம் பண்றாங்க அப்படின்னு சொன்னோன்னே இவர் தமிழாசிரியர், அவர் தெரியாம இருக்குமா? தெரிஞ்சு போச்சு. ஏதாவது ஒரு குதர்க்கமா ஒரு இதை பண்ணணும், குழப்பத்தை உண்டு பண்ணணும். அது ஏற்கனவே பின்புலமா இருந்த கிருஷ்ணவ மிஸ்ரரி கும்பல் அழகா
பள்ளிகள்ல ஏன் மதம் சார்ந்த நிகழ்ச்சிகள் நடத்துறீங்கன்ற ஒரு கேள்வி வருது இல்ல?
உமாசங்கர்னு ஒரு ஐஏஎஸ் ஆபீசர் உண்டுல்ல, அந்த ஆளு என்ன வேலை பார்த்துட்டு கிடக்காரு?
ஆமா.
ஐஏஎஸ் சார் அந்த ஆளு. இந்து ஆதி திராவிடன்னு சர்டிபிகேட் வச்சிருக்காரு சார். உலகம் முழுக்க தெரியும் சார் அந்த ஆளு கிறிஸ்டின்னு சொல்லிட்டு. ஒவ்வொரு பள்ளிக்கூடத்துல போய் அந்த ஆளு என்ன வேலை பார்த்துட்டு கிடக்காரு? ஜக்கத் பாஸ் கஸ்பர்னு ஒருத்தன் இருக்காமல, அந்த ஆளு என்ன வேலை பார்த்துட்டு கிடக்கான்? ஒவ்வொரு பள்ளிக்கூடத்துல போய் என்ன வேலை பார்த்துட்டு கிடக்குறான்? அவ்வளோ எதுக்கு சார்? ஸ்டெல் நம்ம பேசிருக்கே சென்னை சார், ஸ்டெல்லா மேரிஸ்னு ஒரு காலேஜ் இருக்குல்ல, பெண்கள் பெண்கள் கல்லூரி.
ஆமா.
அந்த கல்லூரி நிர்வாகம் யார் நடத்துறா தெரியுமா? ரோமன் கேத்தலிக் அந்த சபையில இருந்து நடத்திட்டு இருக்காங்க. அதுவும் தமிழ்நாட்டுக்கு சம்பந்தப்பட்ட சபையே கிடையாது, கேரளாவில் இருக்க அட்மினிஸ்ட்ரேஷன். அங்க உள்ளவங்க இங்க வந்து நடத்துனாங்க. வேலூர் சிஎம்சியும் கூட அதே மாதிரி பட்டது தான். இந்த இதுல பாடம் நடத்துற அது இது ஆட்கள் எல்லாம் யாரு சார்? பாடம் நடத்துற அரசு உதவி பெறும் கல்லூரி ஆசிரியர்களா இருக்கக்கூடிய ஆசிரியை பெரும்பாலானவங்க கன்னியாஸ்திரி. கன்னியாஸ்திரிக்கும் கல்விக்கும் என்ன சார் சம்பந்தம்? நாங்க வந்து முழு நேரம் நாங்க வந்து கட இதை இயேசுவை ஏத்துக்கிட்டோம், அதை சமய பணிக்காக நாங்க போயிட்டோம்னு போறாங்க. அவங்க எப்படி சார் ஆசிரியரா வேலை பார்க்க முடியும்? லயோலா காலேஜில் என்ன வேலை நடந்துட்டு இருக்கு? மதமாற்ற வேலை நடந்துட்டு இருக்கு. ராஜநாயகம் இது பேரு. இவர் வந்து லயோலா காலேஜ் ப்ரொஃபசர், பேராசிரியர். அடிப்படையில் இவர் பாதிரியார், ரோமன் கேத்தலிக் பாதிரியார். பாதிரியாருக்கு படித்தவர். பாதிரியாருக்கு படித்தவருக்கு என்ன பாடம் நடத்துறையில் என்ன வேலைங்க? இவர்கிட்ட போய் படித்த ஒரு மாணவன் தான் வெற்றிமாறன். போகும்போது இந்துக்காரனாக இருந்தான், அதுக்கு பிறகு அவர் கிறிஸ்டின் ஆயிட்டாரு. முழுக்க முழுக்க இன்னைக்கு வரைக்கும் பாருங்க தேச துரோக வேலையில தான் செய்துட்டு இருப்பாங்க. அந்த கருத்து எல்லாம் உள்ள நுழைங்க நல்லா புரியும். அவங்க ஒரு இப்போ ஒரு பரிசு பயிற்சி பட்டறை, ஒரு சினிமா பட்டறைன்னு ஒன்று ஆரம்பிச்சாங்க. அதுல யாரு இருக்கா? இதே ராஜநாயகம் தான் தலைவராக இருக்காரு. அவர் தான் ஒவ்வொரு மாணவனுக்கும் வீட்டில் போய் இவன் வந்து மதம் மாறுவானா மாற மாட்டானா, அவன் ஏ ஏழ்மையா இருக்கானா இல்லையா, இதெல்லாம் பார்த்து கரெக்டாக அவனை வந்து கூட்டிட்டு வந்து நோக்கம் மதம் மாற்றணும். இதைத்தான் சார் செய்துட்டு இருக்காங்க. லயோலா காலேஜில் என்ன வேலை நடக்குது? வேற என்ன வேலை நடக்குது? முழுக்க முழுக்க மதம் மாற்றம் தான் நடக்குது. லயோலா காலேஜ் என்ன சார், தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய கிறிஸ்தவங்க நடத்துகிற எல்லா பள்ளிக்கூடத்துக்குலையும் பாருங்க, அதுக்கு உள்ளால பள்ளிக்கூடம் சோத்துல கூட வந்து பைபிள் வசனம் தான் எழுதி வச்சிருக்காங்க. இது என்ன கல்வி நிறுவனமா இது? ஏராளமான ஜோசப் கான்வென்ட் நாகர்கோவில் வந்து பாருங்க, உள்ள சர்ச்சே இருக்கு. ஏராளமான கல்வி இது உள்ள சர்ச்சு தான் சார் இருக்கு. காலையில பிரேயர்ல என்னத்தை சொல்லி கொடுக்குறாங்க? அங்க பொதுவான இதை வச்சிருக்காங்க, தமிழ் தாய் வாழ்த்து இப்படியே பாடிட்டு இருக்காங்க.
நான் என் இடத்துக்கு வந்துட்டு நான் சும்மா விட மாட்டேன்ற வார்த்தைகள்லாம் பயன்படுத்துறாருல அது.
முதல்ல தகுதி இல்லாத ஆளு சார். ஒரு கல்வி அமைச்சர்னா குறைந்தபட்சம் குறைந்தபட்சம் கொஞ்சம் ஒழுக்கமா இருக்கணும், கொஞ்சம் நேர்மையா இருக்கணும், கொஞ்சம் உண்மையா இருக்கணும்.
இல்லை,
எல்லாத்துக்கும் மேல குடிகாரனா இருக்கப்படாது. குடிகார பயிலுள்ளதான் கொண்டு கல்வி அமைச்சரை வச்சீங்கன்னா விளங்குமா? கல்வி திட்டம் எப்படி விளங்கும்? பெண்கள் எல்லாம் கேவலமா இழிவுபடுத்திட்டு இருந்த கல்வி திட்டத்தை வகுக்கக்கூடிய தமிழ்நாடு பாடலும் நிறுவன கழகத்தினுடைய தலைவர் திண்டுக்கல் ஐ ஐ லியோனி விளங்குமா இது? அதாவது தமிழகம் முழுக்க எல்லா இடத்துலையும் பள்ளிகள்ல வந்து பள்ளிக்கூடங்கள்ல வந்து மதத்தை எப்பவோ புதிட்டாங்க புதி புகுத்திட்டாங்க. நீங்க கிறிஸ்தவ மிஷினரி கும்பல்கள் நடத்தக்கூடிய எந்த பள்ளிக்கூடத்திலையும் ஒரு மாணவன் வந்து சேர்ந்தா அப்படின்னா பன்னிரெண்டாவது வகுப்பு வரைக்கும் படிச்சான்னா நூறு மாணவன் வெளியே வரும்போது நூறு மாணவன்ல ஒரு இருபத்தஞ்சு மாணவன் தான் இந்துக்காரனா இருப்பான். எழுபத்தஞ்சு பேரையும் மதம் மாத்திடுவாங்க. மாத்திட்டு இருக்காங்க. இவ்வளவு வேலையை அங்க உள்ள பண்ணிட்டு இருக்காங்க. வெளிப்படையாவே பிரச்சாரம் பண்ணிட்டு இருக்கான். மகளிர் மாணவிகள் மட்டுமே படிக்கக்கூடிய பள்ளிக்கூடத்துல பாதிரியார் போய் இருந்துட்டு அவன் வந்து ஜெபம் பண்ணிட்டு கிடக்குறான். தொட்டு வந்து அதுக்கு பிசாசை ஓட்டுறேன் பேயை ஓட்டுறேன்னு சொல்லிட்டுலாம் பண்ணிட்டு இருக்கான். வீடியோக்கள்லாம் அப்புறம் ஏகப்பட்டது வளம் வந்துட்டு இருக்கு. இது மட்டுமா, ஏற்கனவே நாங்க வந்து இதே லயோலா காலேஜ் தான் அதுவும். அங்க உள்ள பேராசிரியர் நான் வந்து இதுல இருந்தேன், நான் தான் வந்து கல்வி திட்டத்தை வகுத்ததுல இருந்தேன். அதுல plus two plus plus one plus two பாடத்திட்டத்துல வந்து இயேசுடைய இதெல்லாம் நான் உள்ள திணிச்சேன்னு சொல்றேன். ஒருத்தன் பப்ளிக்கா பேசுறான், வீடியோ வெளியே வலா உலா வந்துட்டு இருக்கு. இது வரைக்கும் என்ன நடவடிக்கை எடுக்கலையே. இதே மாதிரி ஏராளமான வந்து உமாசங்கர் உதாரணத்துக்கு சொன்னேன், ஐஏஎஸ் ஆபீசர் அந்த ஆளு அரசாங்க அரசாங்கத்துல இப்ப வேலை பார்த்துட்டு இருக்கக்கூடியவர், அவரே வெளிப்படையா பிரச்சாரம் பண்ணிட்டு தெரியல.
திண்டுக்கல் ஐ லியோனி பாடப்புத்தகத்தின் கழக தலைவராக வேற இருக்காரு.
அதுதான் சொல்றேன். இப்படி இவ இவங்கெல்லாம் வந்து முழுக்க முழுக்க இவங்களுக்கு என்ன சார், சமீபத்துல வந்து நல்லாசிரியர் விருது கொடுத்தாங்க. எத்தனை பேர் நினைக்கிறீங்க இந்துக்காரன்? தமிழ்நாட்டில் எண்பத்தஞ்சு சதவீதம் இந்துக்கள் தான் இருக்காங்க. அப்ப ஆசிரியர்கள் மட்டும் எண்பது, அதுவும் அந்த ரேஷியோல இருக்கணும்ல, அதானே சமூக நீதி. எண்பது சதவீதம் எண்பத்தி அஞ்சு சதவீதம் இந்துக்கள் இருக்கக்கூடிய தமிழகத்துல ஆசிரியர்களா இருந்தாலும் சரிதான், அரசு ஊழியர்களா இருந்தாலும் சரிதான், எண்பத்தஞ்சு சதவீதம் இருக்கணும்ல. ஆனா பேர் நல்ல நல்லாசிரியர் விருதுக்கு மட்டும் தேர்ந்தெடுக்கும் போது வந்து எண்ப அறுபது சதவீதத்துக்கு மேல கிறிஸ்தவங்க மட்டுமே வராங்கன்னா எப்படி வராங்க? வேலை வாய்ப்புல இதே கதை தான்.